அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸலாத்து வஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன் வஸப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா அஃப்ரிக் அலைனா சப்ரன், இறைவா எங்களுக்கு பொறுமையை வழங்குவாயாக. வசப்பித் அக்தாமனா, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக. வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன், எங்களுக்கு உதவி செய்வாயாக, எதிரிகளிடத்திலிருந்து எங்களுக்கு உதவி செய்வாயாக, வெற்றியை வழங்குவாயாக. வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். எல்லாம் வல்ல இறைவன் எதிரிகளிடத்திலிருந்தும் விரோதிகளிடத்திலிருந்தும் துரோகிகளிடத்திலிருந்தும் நாம் அறியாத வகையில் நமக்கு துரோகங்கள் செய்யக்கூடிய நயவஞ்சகர்களிடத்திலிருந்தும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு நாம் தேட வேண்டும் என்பதை இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே இப்படி துவா செய்திருக்கின்றார்கள். யா அல்லாஹ், மற்றவர்களின் மீது மற்றவர்கள் என் மீது தவறான எண்ணம் கொள்வதை விட்டும் நான் மற்றவர்களின் மீது தவறான எண்ணம் கொள்வதை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக. அதாவது யாரு என்ன என்ன செஞ்சிடக்கூடாது, தவறான எண்ணம் என் மீதும் கொண்டு விடக்கூடாது. அதே போன்று யாரின் மீதும் நானும் தவறான எண்ணங்கள் கொண்டு விடாமல் இருப்பதற்கு எனக்கு உதவி செய்வாயாக என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவா செய்திருக்கின்றார்கள். அப்போ எல்லாம் வல்ல இறைவன் இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ்விடத்துல நாம எல்லா வகையிலும் எப்படி அல்லாஹ்ட்ட நம்ம தௌபா செய்யறோமோ அதே போன்று அல்லாஹ்விடத்துல நாம் பாதுகாப்பு தேடணும். ஏன்னா எல்லா நிலையிலும் நம்முடைய நிலைகளை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். எல்லா நிலைகளையும் அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கின்றான். இப்ப அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு தேவை. இப்ப அல்லாஹ்வுடைய உதவி யாருக்கெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்கிறாரு, யா ரசூலல்லாஹ் மன் கைரன் நாஸ், யா ரசூலல்லாஹ் மனிதர்களில் மிகவும் சிறந்த மனிதர் யார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு மனிதர் வந்து கேட்டாரு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மன் தால உம்ருஹு வ ஹசுன வ ஹசுன அமலுஹு, யாருடைய ஆயுட்காலத்தை, யாருடைய வயதை அல்லாஹ் நீடித்து வைத்திருக்கின்றானோ இவர் மனிதர்களில் சிறந்தவர். இன்னும் வஹசுன அமலுஹு, அந்த அமல்களும் அந்த ஆயுட்காலம் எப்படி அவருக்கு அதிகமாக நீண்டு இருக்குதோ அதே போன்று அவருடைய அமல்களும் நல்லவையாக யாருக்கு இருக்கின்றதோ இவர்தான் மனிதர்களில் சிறந்தவர் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் மனிதனுக்கு, மனிதர்களிடத்துல ரெண்டு விஷயத்தை அல்லாஹ் கொடுத்துட்டானா அவங்க சிறந்தவங்களா ஆயிடுறாங்க. ஒண்ணு, வயதினுடைய ஆயுட்காலத்தை அல்லாஹ் யாருக்கு நீட்டி கொடுத்திருக்கிறானோ இவங்களும், ரெண்டாவது அந்த ஆயுட்காலம் எவ்வளவு நீளமாக அவருக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அவர்கிட்ட நல்ல அமல்கள் இருக்கணும். இந்த ரெண்டு தன்மை இருந்துச்சுன்னா அவர் மனிதர்கள்ல சிறந்தவர். இந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர் துவா செஞ்சாரு அப்படின்னு சொன்னா உடனடியாக அல்லாஹ் அவருக்கு அல்லாஹ்வுடைய உதவி அவருக்கு கிடைக்கும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அப்ப வயதானவர்களிடத்துல பரக்கத்து இருக்கு. இப்ப வயது முதிர்ந்த அந்த முதியவர்களை நம்ம சந்திச்சோம் அப்படின்னு சொன்னா அவங்கள்ட்ட எனக்காண்டி நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லி நாம சொல்லும் பொழுது அவர் நமக்காக வேண்டி துவா செய்தால் அவருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். உங்களில் வயதானவர்களிடத்துல பரக்கத்து இருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு வயதானவர்களின் மூலமாக அல்லாஹ்வுடைய உதவியை நீங்க பெற்றுக் கொள்ளலாம். யாரு வீட்டுல வயசானவங்க இருக்கிறாங்களோ, யாரு வீட்டுல வயது முதிர்ந்தவர்கள் இருக்கிறாங்களோ, வெறும் வயது மட்டும் முதிர்ந்து இருக்கக்கூடாது. அவருக்கு எந்த அளவுக்கு வயசு அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு அவருக்கு அமலும் இருக்கணும், அந்த அளவுக்கு அவர்கிட்ட இபாதத் இருக்கணும், அந்த அளவு அவர் வந்து இபாதத்தாளியா இருக்கணும். இந்த ரெண்டு நிலையில இருக்கக்கூடிய ஒரு வயதான ஒரு வயதானவரை நாம பெற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா, நம்ம வீட்டுல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அல்லது நமக்கே அந்த ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா இவங்களை கொண்டு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னா உங்களுடைய பெரியவர்களுடன் உங்களுக்கு பரக்கத்து இருக்கிறது என்பதாக சொல்றாங்க. அப்ப இவங்களை கொண்டு அல்லாஹ் என்ன செய்வான்? வியாதிகளை விட்டு உதவி, வியாதிகளை விட்டு பாதுகாப்பான், எதிரிகளிலிருந்து உதவி செய்வான், விரோதிகளிலிருந்து உதவி செய்வான், நயவஞ்சக தன்மையிலிருந்து நயவஞ்சகக்காரர்களை விட்டு என்ன செஞ்சிருவான்? அல்லாஹ் பாதுகாத்து விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இது ஒண்ணு. இரண்டாவது, அல்லாஹ்வுடைய உதவி யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே சொல்லி காண்பிக்கின்றான். வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும், வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும். அல்லாஹ் கொடுத்ததுல இருந்து யார் அல்லாஹ்விற்கு அல்லாஹ்வினுடைய வழியில செலவு செய்கின்றார்களோ, அல்லாஹ் அவங்களுக்கு வழங்கிய ரிசுக்குல இருந்து யாரு செலவு செய்கின்றார்களோ இவங்களுக்கு என்ன செய்வானா, அல்லாஹ்வுடைய உதவி அவர்களுக்கு கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அல்லாஹ் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே பேசுகின்றான். வ அன்ஃபிகு மிம்மா ரஸக்னாகும் மின் கப்லி அன் யஅதி அஹதுக்குமுல் மௌத். அல்லாஹ் கொடுத்ததுல இருந்து தன்னுடைய மரணம் வருவதற்கு முன்னால், தன்னுடைய மௌத்துக்கு முன்னால் என்ன செய்யறாரு?
அல்லாஹ் வழங்கி அவருடைய அல்லாஹ் அவருக்கு வழங்கிய ரிசுக்கிலிருந்து அவர் தான தர்மங்கள், சதக்காக்கள், சதக்கத்துல் ஜாரியா போன்ற அந்த தான தர்மங்கள் அதிகமாக செஞ்சு வந்தார் அப்படின்னு சொன்னா இவருக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் என்பதாக நபிகள் நாயகம் எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையிலே பேசுகின்றான். ஒன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இப்ப இவங்களுக்கு என்னென்ன உதவி அல்லாஹ் செய்வான் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு, அல்லாஹ் வழங்கியதிலிருந்து ஏழை மக்களுக்கு ஒருத்தர் செலவு செய்ய ஆரம்பிச்சுட்டார், தர்மம் செய்யறாரு, ஜக்காத்து கொடுக்கிறாரு, சதக்கா கொடுக்கிறாரு, அல்லது சதக்கத்துல் ஜாரியா இது போன்ற எதையோ ஒரு வழியில கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். அல்லாஹ் சொல்றா இவங்களுக்கு என்னுடைய உதவி கிடைக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்ன மாதிரி உதவி எல்லாம் அல்லாஹ் இவங்களுக்கு செய்வான் அப்படின்னு சொன்னா, முதல் விஷயம் அல்லாஹு தஆலா அவருடைய பாவங்களை மன்னித்து விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். முதல் விஷயம் அவருடைய பாவங்களை என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஒண்ணு. ரெண்டாவது, அவர் குறைவான நன்மையான செயல்கள் செய்தாலும் அதற்கு அல்லாஹ் நிறைவான நன்மையை அவருக்கு கொடுத்துருவான். அவரு அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்வதன் காரணத்திற்காக காரணத்திற்காக வேண்டி அவர் குறைவான நன்மைகளை செஞ்சாலும் அவருக்கு நிறைவான நன்மைகளை அல்லாஹ் கொடுத்துருவான். ரெண்டு. மூணாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அவர் அல்லாஹ்ட்ட கையேந்தி, யா அல்லாஹ் எனக்கு இதை குடு, அதை குடு, என்னை இப்படி பாதுகாத்து கொடு, எனக்கு அப்படி பாதுகாப்பு வழங்குது. அவர் எதை கேட்டாலும் அல்லாஹ் உடனடியாக அவருக்கு தன்னுடைய பாதுகாப்பையும் வழங்குவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அல்லாஹ் உதவி செய்யக்கூடிய இரண்டாவது அடையாளமான மனிதர் இவர். மூணாவது அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசுறான், அன்னஹு மன் அமில மின்கும் சூஅம் பிஜஹாலத்தின், உங்களில் அறியாமையில் ஒருவர் பாவம் செய்து விட்டால் அது அல்லாஹ் மன்னிச்சிருவான். அன்னஹு மன் அமில மின்கும் சூஅம் பிஜஹாலத்தின், ஒருத்தர் அறியாமையில பாவம் செஞ்சுட்டாரு, ஏதோ தெரியாம செஞ்சுட்டாரு, இல்ல இது பாவம்னு அவருக்கு தெரியாமையே அந்த பாவத்தை அவர் செஞ்சுட்டாரு அப்படின்னு சொன்னா அந்த பாவத்தை என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் மன்னிச்சிருவான். அறியாமல் செய்த பாவத்தை நினைத்து நாம அந்த அந்த இது ஒரு பாவம் சொல்லி தெரியாம நாம பாவம் செஞ்சுட்டோமே, நம்மள அல்லாஹ் மன்னிப்பானா என்கின்ற எண்ணம் ஒருத்தருக்கு வந்துட்டாலே அவருடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிடறான். அந்த நிலையில் ஒருத்தர் தௌபா செய்யறாரு அப்படின்னு சொன்னா அவருக்கு ரெண்டு வகையான விஷயத்தை அல்லாஹ் வழங்குறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒண்ணு அவருக்கு அல்லாஹ் அவருடைய பாவத்தை மன்னிச்சிடறான், ரெண்டாவது அவருடைய எல்லா நிலையிலையும் அல்லாஹ் அவருக்கு உதவி செய்யும். அவருடைய எல்லா நிலையிலையுமே அவருக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், உதவி செஞ்சிருவான். பாவம் செய்து விட்டு பாவத்திற்கு தௌபா செய்யக்கூடியவர் அந்த தௌபா செய்யும் பொழுது அந்த பாவத்தை நினைத்து அவர் எவ்வளவு தூரம் வருத்தப்படுறாரோ, நாம இப்படி ஒரு பாவம் செஞ்சுட்டோமே என்பதாக அவர் எவ்வளவு தூரம் வருத்தப்படுறாரோ, தன்னை வருத்தி கொள்கின்றாரோ, அவருக்கு அல்லாஹ் உடனடியாக அந்த பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சுட்டு அவருடைய இக்கட்டான எல்லா சூழ்நிலைகளிலேயுமே அல்லாஹ் அவருக்கு உதவி செய்து விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க.
பாவம் செஞ்ச ஒரு மனிதர், பாவம் செஞ்ச ஒருத்தர், யாரெல்லாம் இப்படி ஒரு பாவத்தை செஞ்சுட்டனே என்பதாக அவர் மன ரீதியாக அவர் வருத்தப்படும் காலம் எல்லாம் அல்லாஹ் அவருக்கு என்னென்ன உதவியை செய்யும் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு, முதல் பிரச்சனையாக அவருடைய பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் அவருக்கு இருந்தா அது அல்லாஹ் தீர்த்து வச்சிருவான். அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொன்னா சாலியான குழந்தையை அல்லாஹ் கொடுத்துருவான். மூணாவது, அவருக்கு சக்திக்கு மேல் சக்தியை என்ன செய்வான், அல்லாஹ் வழங்குவான். ஐந்து, நிம்மதியான வாழ்க்கையை அல்லாஹ் தருவான். ஆறு, சிறப்புக்கு மேல் சிறப்பு, அவர் செல்லும் இடமெல்லாம் அவருக்கு சிறப்புக்கு மேல் சிறப்பை அல்லாஹ் வழங்குவான். ஏழு, அவருடைய வாழ்க்கை தரத்தை எல்லா நிலையிலும் அல்லாஹ் உயர்த்தி விடுவான். எட்டு, நெருக்கடிகளை விட்டு அல்லாஹ் அவரை பாதுகாத்து விடுவான். ஒன்பது, எதிரிகள், துரோகிகள், நயவஞ்சகர்கள் இவர்களுடைய சூழ்ச்சிகளை விட்டு என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் பாதுகாத்து விடுவான் என்பதாக நபிநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அதே கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எவ்வளவு தூரம் நல்ல அமல்களை நாம் முற்படுத்துகின்றோமோ, அதிலும் குறிப்பாக அல்லாஹுடைய கட்டளைகளை சரியான முறையில் எவ்வளவு தூரம் நிறைவேற்றுகின்றோமோ, அதிலும் குறிப்பாக செய்த பாவத்தை நினைத்து நாம் மனம் வருந்தும் காலமெல்லாம் அல்லாஹ் பாவத்தில் அந்த பாவத்தை பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சுதான். அது இல்லாம இவ்வளவு வகையான சிறப்புகளை அல்லாஹ் வழங்குகின்றான். அதுல எதிரிகளிடத்திலிருந்தும் துரோகிகளிடத்திலிருந்தும் அல்லாஹ் நமக்கு உதவி செய்யறான், நமக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுக்கிறான். நம்மளை அழிக்கணும், அதாவது யாரெல்லாம் சூழ்ச்சி செய்கின்றார்களோ, நம் மீது அவதூறுகள் பரப்புகின்றார்களோ, நம் மீது சித்னாக்கள் குழப்பங்களை ஏற்படுத்த யாரெல்லாம் நினைக்கிறாரோ, இந்த மாதிரி ஆட்களை விட்டு அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய தௌபாவினுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் நம்மளை பாதுகாத்து விடுவான் என்பதாக இந்த ஹதீஸை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிக்கின்றார்கள். எல்லாம் வல்ல இறைவன் நமது நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் இருக்கக்கூடிய நயவஞ்சகர்களை விட்டும், எதிரிகளை விட்டும், துரோகிகளை விட்டும் வல்ல ரஹ்மான் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி.